செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, பட்டுக்குட்டி, இப்ப வேணாம் தங்கம். கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூன் போறோம், அங்க வச்சு என் வீரத்தை காட்டுறேன் தங்கம்.
யாரு நீ? கனிமூன்ல
ஒரே நிமிஷம் இரு, நான் அப்புறம் கூப்பிடுறேன்,
கனிமூன்ல
என்னடா நீ ஏன் என்ன இப்படி சொல்ற?
நீ தொடாதீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியுங்க.
நீ எப்படி கலாச்சா எப்படிடா?
என்னடா மச்சான், உனக்கு நடுக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒண்ணும் இல்லடா மச்சான், சரி பண்ணிடலாம்.
ஒரு ஆம்பளை இப்படி தான்டா பொண்ணுகிட்ட பேசணும்.
யாரு நீ? ஆம்பளை. நீ ஆம்பளைதான். கனிமுன்ல
அதுக்கு என்னடா பண்ண சொல்ற?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஆண்டியை வர சொல்லியிருக்கேன், அவகிட்ட ரிஹர்ஸ் எடுத்துக்க.
டேய், இதெல்லாம் தப்பு இல்லையாடா?
அப்ப நீ அனிமூன்ல ஜெயிக்கிறது உறுதி இல்லை.
டேய் டேய், என்னடா பண்ணணும்?
அதை நீ பண்ணீன்னா கனிமூன்ல ஜெயிச்சிடலாம். நான் சொல்றதை கேளு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ம்,
நீ போய் இவளுக்கிட்ட ரிவல்ஸ் எடுத்துக்க, ஹனிமூன்ல என்ஜாய் பண்ணிக்க.
இதெல்லாம் தப்பு இல்லையாடா?
தப்பு இல்லடா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
சரி ஓகேடா,
ஓகே, என்ஜாய் பண்ணிக்க.
தேங்க்ஸ்டா.
ஓகேடா. டேய், வர்றது சூப்பர் ஆளு, தழுக்கு முழுக்குன்னு இருக்கான். அவளே எல்லாமே சொல்லி கொடுத்துருவா. பத்தியா மணி அடிக்குது.
ஓ.
ஆமா, உன் பேர் என்னமோ சொன்னீங்கள?
ஆ, மயிலு.
ஆ, மயில். நான் சொன்னல பச்சை மண்ணு, இவர் தான். அடுத்த மாசம் கல்யாணம். ஒன்றும் தெரியாம இருக்கிறேன். நீ தான் பக்குவமா எடுத்து சொல்லணும்.
ம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய், கூட அச்சி போறேன்.
பெட்ரூம் எங்க இருக்கு?
இருக்கு. என்ன?
ம் ம் ம். எப்போ கல்யாணம்?
அடுத்த மாதம் 27.
ம். லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
இப்போ என்ன ரிஹர்சல் பார்க்க வர சொல்லியிருக்கீங்களா?
ஆ ஆ, ஆமாம். ம்.
உனக்கு ஃபஸ்ட் நைட்டுனா என்னன்னு தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோ. ஃபஸ்ட் நைட் ரூமில் எடுத்த உடனே கை வச்சிடக்கூடாது, பூ கசங்கிரும். அப்புறம் அவங்க பால் கொண்டு வருவாங்க, அதை நீ பாதி குடிச்சிட்டு பாதி அவங்களுக்கு கொடுக்கணும். பழம் இருக்கும், அதை ரெண்டாக கட் பண்ணி அவங்கள உனக்கு ஊட்ட சொல்லணும். அதை நீ பல்லு படாமல் சாப்பிடணும். அப்புறம் மெதுவாக பக்கத்தில் போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். அப்புறம் லைட்டு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். சிலருக்கு லைட்டு பிடிக்கும், சிலருக்கு லைட்டு பிடிக்காது. புரியுதா? சரி, நம்ம ஆரம்பிக்கலாமா? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் ரொம்ப வீரமான ஆள்.
ம், பார்த்தாலே தெரியுது.
உனக்கு அந்த மாதிரி வியாதியா? ஓ அப்படியா? இதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆரம்பிக்கலாமா? வேஸ்ட். இவன் எல்லாம் எப்படி ஹனிமூன் போய் என்னத்த பண்ண போறான்? ஒண்ணுக்கும் லாய்க்கில்ல.
என்னம்மா, நம்ம பையன் எப்படி கசக்கி இருப்பானே?
போடா நீயும் அவனும். அவனுக்கு எல்லாமே நடுங்குது, அவனுக்கெல்லாம் எந்திரிக்காது. முதல்ல அவனை ஏதாவது நல்ல ஹாஸ்பிட்டலா கொண்டு போய் சேரு, அதுக்கப்புறமா ஹனிமூன் அனுப்பு. இல்லைன்னா ஹனிமூன்ல வேற எவனாவது பூந்துருவான்.
சரிம்மா, அந்த பேமெண்ட்டு.
என்னது பேமெண்டா? குத்துனேனா போடா.